நீ வா, நம்ம ஒரு நீட் வைப்போம், நம்ம ஒரு சிலபஸ் பொது பாடத்திட்டம் வைப்போம். நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன், அது பிரச்சனை இல்லை. நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதிகாரத்துக்கு அமைச்சரவையில் வந்து அமைச்சராகி ஆளுமை செலுத்தணும், நிர்வாகம் செய்யணும்னா அதுக்கு ஒரு தேர்வு வை, ஒரு தேர்வு வை. உலக இலக்கியம், வரலாறு, பொருளாதாரம், வேளாண்மை, சூழியல் இதெல்லாம் சேர்த்து ஒரு பாடத்திட்டமா வச்சு இதை படிச்சு ஒரு தேர்வை வச்சு அதுல தேர்ச்சி பெற்றவன் அதிக மதிப்பெண் வாங்குறவன் பிரதமர். என்ன நான் சொல்றது? அதிக இது பண்றவன் உள்துறை அமைச்சர் அதிகமா வர்றதா? அப்படி வச்சா யாராவது இந்த நாட்டுல இப்ப இருக்கிறவங்களுக்கு தலைவராக தகுதி வந்துருமான்னு பாருங்க. அப்படி ஒரு முறை வந்தா அறிவார்ந்த தலைமை என் நாட்டுக்கு வந்துடும். மக்கள், நாடு மக்களும் நிம்மதியா இருக்கலாம். அப்படி இருக்கா? நீ பள்ளிக்கூடத்துக்கே போகல, படிக்கல, பார்த்து படிக்கும் போதே 18 பிள்ளை, பாலியல் பலாத்காரத்தை பாலியல் பலகாரம்ங்கிறவன் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ எங்களை சேட்டை பண்ணிக்கிட்டு இதை எழுது அதை எழுது. நாங்க போராடி சுதந்திரம் பெற்றது திருப்பி கொடி அடிமையா வாழ்றதுக்கு இல்ல தம்பி. உன் புதிய கல்விக் கொள்கை கட்டாய இந்திய சொல்லுது. சின்ன சின்ன நாடுகள், சிங்கப்பூர்ல என் தாய்மொழி ஆட்சி மொழியா இருக்கா இல்லையா? என் தாய் நாடா? சிங்கப்பூர்ல என் தாய்மொழியில வணிக நிறுவனங்கள்ல பெயர் பலகை இருக்கா இல்லையா? சிங்கப்பூர் மலேசியால இருந்து என் நாட்டுக்கு வரும்போது தமிழ்ல அறிவிப்பு இருக்கா இல்லையா? அரபு நாடுகள்ல இருந்து வரும்போது இருக்கா இல்லையா? ஜப்பான்ல தொடர்வண்டி பயண சீட்டுல என் தாய்மொழியில அச்சிடப்பட்டிருக்கா இல்லையா? ஓ நாட்டுல இருக்கா? இருக்கா? தலைநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு தமிழ்நாட்டின் தலைநகரிலிருந்து நான் விண்ணூர்தியில பறந்தால் தமிழ் அறிவிப்பு இருக்கா? நீ ஒவ்வொரு தேசியனத்தின் மொழியை சிதைத்து அழித்து ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடாக்க துடிக்கிற. இது மாதிரி ஒரு தேச துரோகம், தேசத்தை பிரித்தாளுகிற கூறு போடுற சூழ்ச்சி திட்டம் ஏதாவது இருக்கா? எல்லா நாடுகள்லையும் பல மொழிகள் ஆட்சி மொழியா இருக்கு. ஏன் 22 மொழி இந்தியாவில் ஆட்சி மொழியா இருந்தா என்ன? என்ன சொல்லு? நீ என்னுடைய வரியை பூரா எடுத்துட்டு போற, ஆனா கடிதம் அனுப்பும் போது இந்தி இங்கிலீஷ்ல அனுப்புற. 2 வரி என் தாய்மொழியில எழுதி அனுப்புனா உனக்கு பட்டுக்குருமா? அவ்வளவு ரோசம் இல்லாம ஏன்டா என் வரியை வாங்குற? ஏன் வரி வாங்குற நீ? ஏன் வாங்குற? ஒரே மொழிங்கிற இந்தி எப்ப வந்தது சொல்லு? நான் எப்ப வந்தேன்னு சொல்றேன். நான் உலக மொழிகளின் மூத்த மொழி. அதை நாட்டின் பிரதமரே சொல்றாரு. உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் என் நாட்டில் இருக்கிறது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம். நான் சொல்லல தம்பி, முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அவர்களே சொல்றாங்க. அந்த மொழிக்கான முன்னுரிமை என்ன? நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன். உலக மொழி ஆய்வறிஞர் எல்லாம் சொல்லிட்டான். நீ 500 ஆண்டுகளையே தொடல. அப்ப உன் மொழி எல்லா மாநிலங்களையும் நீ வந்து பரப்பணும் நினைச்சா எப்படி? எப்படி சொல்லு? எப்படி இது? எப்படி எப்படி இந்தி படி, இந்தி கட்டாயம் படினா எப்படி?
அது எங்க போய் நிறுத்தும்னா, எனக்கு விருப்பம் இல்லாத உணவை நீ வழிகட்டாயமா ஊட்டினி உள்ள தள்ளினா நான் உன் நெஞ்சில தான் வாந்தி எடுத்து விடுவேன். அதான் நடக்கும். அப்ப நீ என்ன செய்யணும்? அவரவர் மொழி அவரவருக்கு கெடுவாய்ப்பா வெள்ளக்காரன் நம்மளை ஆண்டுட்டான். பொது மொழி ஒரு தொடர்பு மொழி இங்கிலீஷ் இருக்கு. விரும்பினால் உலக மொழி எல்லா மொழியும் நாங்க கற்கிறோம், இந்தி உட்பட. அப்படி வேணா ஒண்ணு செய்வோம், இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலங்கள்லாம் எங்க மொழியை கத்துக்கிறீங்க, தமிழை கத்துக்கிறீங்க, தெலுங்கு கத்துக்கிறீங்க. நாங்க இங்க நீ இந்திய மட்டும் படினா ஏன் தெலுங்கு கத்துக்கூடாதா, மலையாளம் கத்துக்கூடாதா, கன்னடம் கத்துக்கூடாதா, எங்கள் தாய்மொழி தமிழை கத்துக்கூடாதா? என்ன சேட்டை இது? இந்திய தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் அது ஆட்சி மொழி, அதிகார மொழி, பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழியாக இருக்கட்டும். எனக்கு தெலுங்கு இருக்கட்டும், அவருக்கு தமிழ் இருக்கட்டும், அவருக்கு கன்னடம் இருக்கட்டும், அவருக்கு உருது இருக்கட்டும், அவருக்கு போஜ்புரி இருக்கட்டும், அவருக்கு பீகாரி இருக்கட்டும், அவருக்கு குஜராத்தி இருக்கட்டும். தொடர்புக்கு ஒரு பொது மொழி வேணும், அது ஆங்கிலத்தை வச்சுக்கணும், அவ்வளவுதானே. நீ கட்டாயமா இந்தியை படிச்சே தீரணும்னு எப்படி இந்தி படிக்காம இருக்கும்? விரும்பினால் எங்க பிள்ளைய கற்கிறாங்க. இப்ப என் கூட என் தம்பி எல்லாம் எனக்கு விருப்ப ஓய்வு இராணுவத்திலிருந்து பெற்றுட்டு எனக்கு பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. போய் இந்தி கத்துக்கிட்டாங்களா, இல்ல இந்தி கத்துக்கிட்டு இராணுவத்துல சேர்ந்தாங்களா? நாங்க ஈழத்திலிருந்து அடிச்சு ஏதிலிகளா விரட்டப்பட்டோம். பல நாடுகள்ல போய் நாங்க குடிபெயர்ந்திருக்கோம். பிரான்ஸ்ல போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோம். பிரெஞ்சு என் மக்கள் பேசுறாங்க. நாங்க ஈழத்துல இருக்கும்போதே பிரெஞ்சு கத்துக்கிட்டு அங்க போனோமா, போய் கத்துக்கிட்டோமா? கத்துக்கிட்டோம். ஒரு மொழி என்பது 6 மாசம் 7 மாசத்துல கத்துக்க முடியும். ஆனால் தாய்மொழியில் நல்ல அறிவு, புலமை, தெளிவு இருந்தால் உலக மொழிகள் எம்மொழியும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். அதுதான். இப்ப நீங்க கட்டாயமா இதை படின்னு சொல்றதுக்கான நோக்கம் என்ன? 1.5 கோடி இந்திக்காரனை திணிச்சிட்ட, ஏற்கனவே இந்தி நாடா மாத்திக்கிட்டு இருக்க நீனு, இதுல இந்திய வேற திணிக்க நினைக்கிற. அதனால எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியா தான் இருக்க முடியும். அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும். தொடர்பு மொழி, பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம். தேவை மொழி அவசியம் தேவை அப்படின்னா எந்த மொழியும் இருக்கலாம், அதுல இந்தியும் இருக்கலாம். அப்படிதான் நீங்க கட்டாயமா நீ படினா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு சின்ன பையன் உட்காந்து ஓரத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்கிறீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்க இடத்துல என்னை மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்துருந்தேன்னு வச்சுக்கிறீங்க, என்ன நடக்குங்கிறீங்க? பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கு. ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும். இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு எழுதி வச்சிரு. தேவையில்லாம உன் தாய் அழகானவள் சொல்ல உரிமை தகுதி உனக்கு இருக்கு. என் தாய் இழிவானவள் சொல்ல உலகத்துல எவனுக்கும் தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. ஒழுங்கா இருந்தது. விரும்பினால் எம்மொழியும் கற்போம்.
ஆனால் எங்கள் மொழி கற்போம், எங்கள் இனம் வாழ, எம் மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. இந்தி படிப்போம், உருது படிப்போம், டச்சு படிப்போம், ஸ்பானிஷ் படிப்போம், பிரெஞ்சு படிப்போம், அது கத்துக்கிறோம். அதுக்காக அதை கட்டாயம் படிலாம் ஏற்க முடியாது. அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கோன்மை, ஆணவத்தின் திமிரு ஆட்டம், அது சரியில்லை. இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதோ இருக்காப்புல. உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ உன் மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டா பதில் இருக்கா? நீங்க சொல்லுங்க, மத்திய அரசு எனக்கு நிதி தரல, உனக்கு நிதி ஏது? நான் கொடுத்ததானே, நான் கொடுத்துருக்கேன். எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது, அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது. 4 நாடு மாநிலங்களை தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம். அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன். என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொன்னா இது எப்படி, என்ன கருத்துல எடுத்துக்கிறது, என்ன கவனத்தில் எடுத்துக்கிறது? இப்போ நீ எனக்கு தர முடியாது, அவ்வளவுதானே. நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது. அவசரமா ஒரு சட்டசபையை கூப்பிட்டு எல்லா உறுப்பினர் ஒப்புதலும் போட்டு இவன் எதை ஏற்கிறான், எதிர்க்கிறவன் ஏற்கிறவன் தெரிஞ்சிடும். எனக்கு வருவாய் நிதிநிலை அறிக்கையில எனக்கான உரிய நிதியை ஒதுக்கானாலும் தேசப்பற்று எனக்கு இருக்கணும்னு பேசினா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தன்மைன்னு பாரு.
திமுக பண்றோம்னு நினைக்கிறேன்.
பண்ணணும். சட்டசபையை கூப்பிட்டு நமக்கு நிதிநிலை அறிக்கையில நம்மளை நிராகரிக்குது, நமக்கு வந்து வரி, நமக்கு உரிய நிதியை ஒதுக்கி தரமாட்டேங்குது, ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்க முடியல, இவ்வளவு நெருக்கடியை நமக்கு உருவாக்குது. அதனால நமது மாநிலத்திலிருந்து எந்த வரியும் மத்திய அரசுக்கு போகக்கூடாது, இந்த ஒன்றிய அரசுக்கு போகக்கூடாது. அது GST சரக்கு மற்றும் சேவை வரியோ எந்த வரியோ போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு, வெள்ளக்காரங்காலத்துலதான் நம்ம வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொடுங்கோன்மை, இந்த கொள்ளக்கார ஆட்சி, இது கொள்ளை தானே. என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா இல்லையா? சாத்தியம்? என்ன பண்ணி போயிருவ? நான் செய்யறேன், நீ என்ன பண்ணி போயிருவ? சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிர் வந்தது? உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய? வேடிக்கை பார்த்துக்குமா? ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதுக்கா? அதுக்கா? இது 8 கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை. இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய, இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள், இந்த இது எப்படி செய்கிறார்கள், இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், அதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது கேவலம். ஓ தர முடியாது போய. ஒரு பெரிய மாநாடை போடுவோம், பேரணி நடத்துவோம், எல்லாரும் கட்சி. கர்நாடகால எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கீழே போட்டுறான், அவன் மாநில கொடியை தூக்கிடுறான். நடக்குதுல்ல? பொதுவா நிப்போம், எல்லாரும் நிப்போம். ஒரு வரி, ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய அரசு, இந்திய அரசுக்கு இல்ல, முடிஞ்சு போச்சு.
சார், நீங்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் செயல்படுத்த முடியும்.
மக்கள் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இதை அமல்படுத்த மாட்டாங்க. இதுக்கு உண்டான செயல்பாடுகளை
ஏன் முடியாதுன்னு கேளுங்க.
அவங்க அந்த
இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் வந்துடும். கைபூரா கரை. புரியுதுல?
இப்படி காலங்காலமா பயிற்சியில இருந்தா யாருடைய ஆட்சி?
இப்ப எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும். இன்கம் டாக்ஸ், இடி, ஐடி எல்லாம் போட முடியாது. ஏன்னா இல்ல. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒன்னும் இல்ல, நீ துணிஞ்சு முடியாதுன்னு. எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேதை இருந்தால காமராஜன், அவன் இருக்கும் போது நீ இந்த மாதிரி வேலையை காட்டிருவியா? நீ காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி
காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து பல ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. இனி ஆட்சி அதிகாரம் பெற்ற இடத்துக்கு வந்து சேரவே இல்லை. அது காரணம் வந்து என்னவா நினைக்கிறீங்க? மக்களுக்கு இனி புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா? நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா?
சார் செலுத்துறேன் சார். நானே ஒரு கேண்டிடேட்.
செலுத்தினீங்களா?
நான் உங்களுக்கு செலுத்தல.
நீங்க தான் காரணம்.
நான் வேட்பாளர், உங்களுக்கு எப்படி செலுத்த முடியும்?
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.